ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன விளாக்னா, ஒன் டே விளாக் என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி ஃபுல்லாக அப்படின்றது ஒரு விளாகாக எடுத்து போடலான்னு இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமா மாமா மீன் வரி ஏந்துரு
ம் ம்
ஏந்துரே ஏய் என்ன ஏந்துரு மீன் வரு. நீ வத்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வரப்ப ஒன்றுதான். ஏய்
அதானே.
ஏந்திர meen varuval. ஏய் எருமை மீன் வரணும் எங்க பாரு,
ஏய், அதான் ஃப்ரீசரில் போட்டு வச்சுருக்கேன். இரு, ஐஸ்
ஐஸ் கட்டியா இருக்கு. எங்க போற கித்தனா? எங்க போற? ஆயா வீட்டுக்கா கடைக்கா? ஆயா வீட்டுக்கா கடைக்கா போற? ஆயா மாமா ஆயா வீட்டுக்கு கூட்டின்னு போய் விட பாரியா நீ?
ஆயா தான் முதல்ல போகிறேன்.
பாய் சொல், பாய் பாய். சிரிப்பப்ப
அப்பா வண்டியில்
கடை போய் வந்துட்டியா கித்து? நான் என்ன வந்துக்கிறேன். லாலிபப்பா கீர்த்தனாக்கு எத்தனை இருக்கு இதுல? இப்படியா இப்படி காட்டுது?
அது வாங்கிக்க கையில்.
கீழே வச்சிட்டியா? வா, இந்த லாலிபப்
பால் எடுத்து எங்கள் அப்பா ஒரு அது வேணும். சின்ன பால் வருவார்.
வராரா? சரி வா, மீன் வரு வா. என்னம்மா வேலை இருக்குது? சாக்கியம் பிச்சு கொடுதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்பாவும் பொண்ணும். இப்போ வந்து நான் சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். அவர் மீன் வறுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் சிக்கன் குழம்பு செய்யலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கொஞ்சமாக கடுகு, இன்னும் சீரகம், இன்னும் கொஞ்சமாக சோம்பு, வெங்காயம், கீர்த்து வா இப்படி. கீர்த்துமா இங்கே வா, இங்கே வா. வெங்காயம் போட்டு வதக்கணும். தண்ணியாண்ட போய் விளையாடின. தண்ணியில் விளையாடக்கூடாது தானே சொல்லிக்கிறேன் அம்மா. ஆ, தப்பில்லை தண்ணியில் விளையாடுதே. கொஞ்சமாக உப்பு, அப்புறம் சீக்கிரமாக பொன்னிறமாக மாறும். சாப்பாடு வந்துச்சு, கொஞ்சம் வெடிச்சுக்கலாம். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பா சுரேல் சுரேல் வந்து வருது மேலே. ஓய் நிறைய மசிக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தக்காளி போட்டுட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போதான் அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிலே போட்டு வதக்கிப்பேன். இந்த மாதிரிலாம் மிளகாத்தூள் வெங்காய தக்காளி கூட மிளகாத்தூள் போட்டு வதக்கிறவங்க யார் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. நல்லாயிருக்கும் இந்த மாரி வதக்குனா வாசனையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி கூட போட்டு மிளகாய்த்தூளை வதக்குனா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ கிரேவி ஆட்டம் வந்துச்சு. கொஞ்சம் வதக்க விடணும். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கறியை அலசிக்கணும். அப்போ தான் நீச்சி வாடை வராது. இதில் போடணும்.
போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ தேவையான உப்பு, அப்புறம் கறி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி நல்லா வந்துச்சு. பெரிய குண்டால போட்டிருக்கலாமோ? இல்லை, இதிலே வெந்துடும். நான் ரெண்டு பேர் தானே. ஒரு வழியாக குழம்பு வச்சு முடிச்சாச்சு. இது கொதிச்சிச்சுன்னா கொஞ்ச நேரம் கொதிக்க வேணும், கறி வேகிற வரையும். அப்புறம் இறக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து குழம்பெல்லாம் வச்சாச்சு. இப்போ அவர் வேலை தான் வந்து மீன் வறுத்துட்டா அப்புறம் சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். போடாதல எச்சை கோழிங்க.
அப்படி லைட்டாக அப்பெல்லாம் பண்ணுறாரு.
நல்லா உப்பும் மிளகாத்தூள் போட்டால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மீனும். கடல மாவுலாம் போட்டால் பக்கோடா மீன் நல்லாவே இருக்காது.
நீ சாப்பிடாத, நீ சாப்பிடாத, சாப்பிடாத.
ஏன் தான் இப்படி பண்ணுறியோ தெரில. நான் சாப்பிடாத இருக்கிறதுக்கா?
எங்க மிளகாத்தூள் எங்க?
அதோ அந்த பக்கெட்டில் இருக்கும்,
இப்போ டப்பா எங்க? மிளகாத்தூள் டப்பா எங்க?
அதோ கிண்ணத்தில், அதில் இல்லை. ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பேர் குழம்புன்னே சொல்ல மாட்டாங்க, எல்லாம் வத்திடுச்சு.
தொக்கு
தொக்கு cheken crevy இப்படி சொல்லலாமா?
தள்ளுறி.
இங்கே இதுவெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பேட் வேர்ட்.
இதோ தூக்கு தூக்கு, நீ தூக்கத்தை
ஏமா மாதிரி பண்ணுற? கடல மாவெல்லாம் போட்டு நான் ஐயோ கடவுளே கேவலமாக ஆக்குறான். இதுதான் நீ வறுக்கிற அழகா? இன்னும் போய் நல்லா வறுப்பேன்னு சொல்லிட்டேன். தப்பா பண்ணிட்டேன். என்ன எதுக்கு தூக்கணா?
சாப்பிட சொல்லலாம் டேஸ்ட் தெரியும், பார்க்க சொல்ல தெரியாது.
சாப்பிட சொல்ல டேஸ்ட் தெரியுமா? கறி திருடி சாப்பிட்றான். நல்லாக்குதா?
நல்லா இருக்குது. ஒரு வீடியோ கற்றுக்க மறக்காம.
என்னது?
சியாதான் யாருக்கு? உனக்கா? உனக்கா சியா? அப்பாக்கு இல்லை, அப்பாவுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னா. எப்படி பண்ணி வச்சுறான் பாரு அந்த மீனை.
மீன் காலை பொண்ணு ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஆ ரெஸ்ட் எடுக்கும். இன்னும் எதுவுமே தெரியல. முதல்ல அப்படிதான் இருக்கிறேன் நீ. அதானே நான் ஒன்று கேட்கட்டா? ஆ, இந்த வருஷம் உனக்கு எப்படி போச்சு?
ம்.
நல்லா போச்சா கேவலமாக போச்சா?
ஒன்று கேட்குற, நாலஞ்சு கேட்குற.
நாலஞ்சுலாம் கேட்கல, ஒரு ஆப்ஷன் தான், ஒரு ஆப்ஷன் தான் சொல்லணும்.
இல்லை, அதோட நிறுத்திட வேண்டியதுதான்.
நான் சொல்கிறது எப்படி போச்சுதான் கேட்குறேன்.
எப்படி போச்சு?
நல்லா போச்சா கேவலமாக போச்சா? உனக்கு எப்படி உன் லைஃப்பில் எப்படி இருந்துச்சு இந்த வருஷம்?
நீ யார் கூட இருந்த?
நான் உன் கூட தான் இருந்தேன்.
உனக்கு தெரியாதா?
இது நீ என்ன சொல்ற அப்படின்னு பார்க்கலாம் நான் கேட்டேன். நீ என்ன சொல்ற? ஆ
நல்லா தான்
நல்லதா இருந்தா? சரி சரி. இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நினைக்கிற?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? சரி சரி. ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நாளைக்கு தான் 1ஆம் தேதி பிறக்குது. நான் அந்த வர வருஷத்துலேயும் நல்லா இருப்பீங்கோ எல்லாரும். நாங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குவோம். மாமா கேவலமாக பேசுகிறல்ல ரொம்ப.
வேண்டிக்கிங்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கிண்டல் பண்ணுறேன் இந்த பையன். அடிச்சு வாயெல்லாம் உடைக்க போல. உடச்சிலம்மா? அடிக்கலாமா? வர வருஷத்துல எனக்கு 1K subscribe கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். ஏம்மா அப்புறம் என்ன சொல்கிறது தெரியல. மீன் வறுத்து எப்படி தின்னு இருக்குது இப்போ தலையாட்டுது பண்ணி.
மீன் துண்டுறதுக்கு தானே
வீடியோ எடுக்கிறதுக்குள்ள என்ன அவசரம் உனக்கு? சொல்லு.
உப்புல கை வச்சு.
என்னம்மா என்ன அடி வேணுமா? ஆமாவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் வறுத்தாச்சு. காலையில் டிஃபன் முடிஞ்சிச்சு. நல்லா சாப்பாடு போட்டுன்னு சாப்பிட்றோம். இப்போ எத்தனை மணினா
சத்யா கையெடு புள்ள
டைமு 10 மணிக்கு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றோம். நம்மம்மா
ஏன் தெரிஞ்சு 8 மணிங்க?
ஏந்தது 8 மணியா? ஏய் என்ன நீ எடுத்து சாப்பிட்டுனேங்கிற? எனக்கு மொத்தத்தையும் காலி பண்ணுறோம் பில்தேமா. சியா வேணுமா? சியோ
சாப்பிடு, எடுத்து சாப்பிட்டா சாப்பிடு.
நல்லா தான் மீன். கடல மாவெல்லாம் கொஞ்சோண்டு போட்டு நல்லா இருக்காதுன்னு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு வச்சு கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டேன்.
இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, எங்கள் அத்தை வீட்டாண்ட தான் வந்திருக்கோம். சாமி கும்பிட்றதுக்கு வந்தோம். சாமி கும்பிட்றேன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் வந்திருக்கோம். ஹாய், சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு மீன் வறுத்து சாப்பாடெலாம் செஞ்சு 10 மணி தான் இருக்கும். சாப்பிட்டோம், வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்புறம் டிவி பார்த்துருந்தோமா, உட்காந்துன்னு சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு டிவி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, சாமி கும்பிட்றேன் வாங்க அந்த மாதிரி அப்படின்ட்டு. எங்கள் அத்தை வீட்டில் போனோம், சாமியெல்லாம் கும்பிட்டோம். அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக முடிஞ்சிச்சு இந்த வீடியோ. மறக்காமல் எங்கள் வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். அப்போ தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் வீடியோ போடணும்னு தோணும், ஒரு என்கரேஜாகவும் இருக்கும். ஓகேவா? எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சத்யா டு சத்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.